வணக்கம். ஒவ்வொரு முறையும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில்தான் புயல் மழை வாடிக்கையான ஒன்று. வடகிழக்கு பருவமழைக்கு புயல் தாக்கி தோட்டம் சீர்குலைவதும் மீண்டும் சீரமைப்பதும் வழக்கமான ஒன்று. ஆனால் வழக்கத்திற்கு மாறாக சித்திரை மாதத்தில் சூறைக்காற்றின் சீற்றம் இயல்பிற்கு மாறானது. இயற்கை என்றும் விளங்காத புதிர். புதருக்குள்ளே தலைமறைவாக புதைந்து கிடக்கும் இளந்தளிர்கள் வெளிவரும். நல்லா இருந்த செடிகள் நொடிந்து போகும். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி சிதைந்து போனாலும் மீண்டும் பராமரிப்பது புத்துயிர் பெற்று தழைக்கும் என்ற நம்பிக்கையில்தான். ஈர மண்ணில் களை எடுப்பதும் எளிதாகி போனது. வெறும் இலைகள் என்றாலும் ஆதவனை கண்டு மலரும் தாமரையின் இதழ்களை ஒத்திருக்கும் அழகுடன் இருந்த செடி மூன்று துண்டுகளாக உடைந்ததில் சுக்குநூறாக நொறுங்கியது மனம். அதிகம் மெனக்கெடாமல் பராமரிக்கவில்லை என்றாலும் பார்க்க அவ்வளவு அழகு. திரும்பவும் பழையபடி நல்ல வளரும் என்ற ஆவலுடன் நட்டு வைத்து காத்திருக்கிறேன் இந்த நிமிடம் முதல். இனி தினமும் இது வளர்வதை உற்று நோக்குவது ஒன்றே என் தினசரி வேலையாக இருக்கும். நன்றி.